ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஆஹா, என்ன ஒரு வெற்றி, என்ன ஒரு வெற்றி! kantara chapter one, ஏங்கப்பா ஏகப்பட்ட கலெக்ஷன். நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. தற்போதைய கலெக்ஷன் வந்து விக்கிபீடியாவில் பார்க்குறேன். இந்த விக்கிபீடியாவில் பார்க்குறது சார் அதெல்லாம் ஒரிஜினல் இல்லை சார் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் டெய்லி இப்படி ஏற்றுறாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஏறிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபத்தி மூணு கோடி வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் நூற்றி இருபத்தஞ்சு கோடி நூற்றம்பது கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்னு போட்டுது. அப்புறம் பார்த்தா இரநூத்தி அறுபதுன்னு போட்டிருந்தது. அப்புறம் பார்த்தா நானூற்றி ஐம்பதுன்னு போட்டிருந்தது. இப்போ பார்க்குறேன் அறுநூற்றி இருபத்தி மூணு. இந்த கலெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த கலெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் காந்தாராவுக்கு டிக்கெட் கிடைக்கல. அதாவது தமிழ் வெர்ஷனுக்கும் சரி பிற மொழிகளுக்கும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ் வெர்ஷனுக்கு பயங்கரமான இது இருக்குது, டிக்கெட் கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து டிக்கெட் ஃபுல் ஃபில்லிங்காக போயிட்டுருக்கு. இந்த kantara படத்துடைய ஸ்பெஷல் என்ன இந்த படத்தை பற்றி அப்படிங்கும்போது, இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்குது, கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது அது ஒரு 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 ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கும், ஒருத்தருக்கு இல்லை. அது வந்து எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா the making of Kantara, the making of Kantara அப்படிங்கும்போது என்னென்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், படத்தில் அந்த நூற்றி இருபத்தஞ்சி கோடி தெரியுது இல்லை அப்படின்னாரு. ஆமாம், என்னன்னா அந்த அளவுக்கு அந்த ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு சில ஒருத்தர் ஒரு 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 சைட்லேருந்து ஒரு கமெண்ட் வருது, சார் இது ஆல்ரெடி இங்கிலீஷ் படத்துலேயே நான் பார்த்துருக்கேன் சார், ஒரு அப்போகலிப்டோலேருந்து ஒரு ரெண்டு சீன் அதெல்லாம் இதில் இந்த சீன் அது மாதிரி இருக்குது, இது அது மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது ஒரு இது வந்து இந்த மம்மி மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லும்போது அப்போவும் நான் நினச்சேன், ஆ யோசிச்சு பார்க்குறேன், ஆமாம் மாதிரி இருக்குது, சரி ஓகே. இப்போ சொல்கிறேனே, இப்போ வந்து சிஜி அப்படிங்கிற அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் அப்படிங்கிற சொல்கிற விஷயம் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஹாலிவுட்டில் பெரிய லெவலில் வந்துருச்சு, எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஹாலிவுட்டில் பெரிய லெவலில் வரும்போது தமிழ்நாட்டில் பண்ணணும்னு நினச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ணணும்னு நினைக்கும் போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேனே, சங்கர் சாருடைய டைரக்ஷனில் ஜென்டில்மேன் அப்படிங்கிற படம், அந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில்னு ஒரு பாட்டு. அதில் வந்து ஒரு இந்த காதுலேருந்து புகை வர்ற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த கண்ணீர் துளிகள் வர்ற மாதிரி இப்படிலாம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்ன மாதிரி சிஜி சார் பயங்கரமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்படியே அடுத்த படம் அப்படின்னு வரும்போது காதலன் பார்க்குறப்போ என்னென்னா முக்காபுலா சாங் மறக்கவே முடியாது. இந்த தலை கை கால் இதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ட்ரெஸ் மட்டும் இப்படி டான்ஸ் ஆகிற மாதிரி ஒரு மேட்ரு ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லாம் சொன்னாங்க, சார் சிஜி சார் வேறு லெவல் சார் அப்படின்னாங்க. இந்த மேட்ரு ஆல்ரெடி வந்து ஹாலிவுட்டில் சில படங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அது ஒரு ஃபேமஸான படம் ஒன்று வந்தது, ஆளே மறைஞ்சு போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு படம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரிலாம் நிறைய படங்கள் வந்திருக்கு. அப்போ அந்த க்ரீன் மேட் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது இதெல்லாம் அந்த இடத்துல எப்படி பண்ணுறது எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்படி பண்ணும்போது இல்லை, இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழில் பண்ணாலும் அதை எந்த அளவுக்கு தரமாக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. காப்பி அடிச்சு பண்ணாங்க, ஆல்ரெடி பண்ண ஐடியா தான் அப்படின்னு சொன்னாலுமே அதை தரமாக பண்ணுவது, அப்படி தரமாக பண்ண படம் தான் kantara. அண்ட் kantaraவில் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு தேர் ஃபைட் ஒன்று தேர் ஃபைட் ஒன்று இருக்கும். இந்த தேர் ஃபைட்டு வர்றதும் சரி, அதுக்கப்புறம் அந்த குதிரை ஃபைட்டு பண்ணுறதும் சரி, இதெல்லாமே அந்த ஒரு மார்க்கெட் ஏரியாவில் எடுக்கக்கூடிய ஒரு காட்சிகள். அதில் வந்து அந்த கேமரா ட்ரிக்கு சார், இவர் வந்து ஜம்ப் பண்ணுறாரு, அதில் ரோப் கட்டி தூங்குறாங்க, எல்லாமே இருந்தாலுமே அந்த தேர் ஃபைட் வந்து அவ்வளோ நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு லைவ்லினஸ் இருக்குது. அந்த லைவ்லினஸ் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததில் அந்த குதிரை ஃபைட்டில் வரும்போது இன்னும் ஒரு ஒரு படி மேலே அந்த குதிரை வரும்போது எல்லாத்தையும் அடித்து உடச்சிட்டு வருது, அந்த குதிரையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, அந்த குதிரைக்கு வந்து அந்த பிடரியுடைய அந்த பிடரின்னு அதான் குதிரை பிடரியா பிடரி தான் அது பிடரியா வ வழக்கம் போல் நான் ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே கமெண்ட் செக்ஷனில் சார் நீங்கள் தப்பாக சொ தப்பாக சொல்லிட்டீங்கன்னு ஒன்று சொல்லுவீங்க, அது மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். இந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்குமே அந்த முடி, அந்த முடியை அப்படி பிடிச்சி அப்படி நிற்பார், அந்த ஷாட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து நான் ரசித்த காட்சிகள் அப்படின்னு சொல்கிறப்போ அது, அதுக்கப்புறம் அந்த புலி வர சீன், புலி வருதுன்னு நிறைய படத்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த புலி வர்றது உண்மையிலேயே புலி பயங்கரமான புலியாக இருந்தது. அவர் ஒரு ஒரு லுக் அண்ட் ஃபீல்னு வாங்கல்ல, அது சிஜிங்கிறதெல்லாம் தெரிஞ்சாலுமே அது வந்து ஒரிஜினல் புலி இல்லை சார், சிஜி சார் அப்படின்னு சொன்னாலுமே அதோடைய அமைப்பு அவ்வளோ அழகாக கொண்டு வந்து அந்த புலிக்குன்னு சிஜியில் பண்ணும்போது அந்த நமக்கு அந்த பயம் வரணும், அந்த ஜெய்ஜான்டிசம், அது எப்படி சொல்கிறது, அந்த பிரம்மாண்டம் அது தெரியணும். அப்படி அந்த புலி வந்து நின்று அப்படி பார்க்குறப்போ நமக்கே எய்த்தாப்புல புலி நிற்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கண்ணும் கண்ணும் நோக்கியாங்கிற மாதிரி ரெண்டு கண்ணும் அப்படி பார்க்குறப்போ அந்த அந்த ஐ சைட்டில் பரிமாறுற சில விஷயங்கள் அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து அந்த யூஸ் பண்ண விலங்கு தேவாங்கு, இந்த தேவாங்கு யூஸ் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட வந்து சார் இந்த மம்மி படத்தில் அந்த மாதிரி கிச்சி கிச்சி கிச்சின்னு அந்த எலி மாதிரி வருது சார் அப்படின்னு அது மாதிரியாக இருந்தாலும் அது அந்த தேவாங்கை யூஸ் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அது தேவாங்குங்கிற அந்த பிராணியை இந்தியன் சினிமா வரலாற்றில் வேறு எந்த படத்துலையும் பெருசாக நான் பார்த்ததில்லை, கண்டிப்பாக பார்த்ததில்லை. அதனால் அந்த ஷாட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படம் மேக்கிங் வைஸ் kantara வந்து it it is a book how to make a film, how to make a film. ஒரு கதை ஒரு கதை ஒரு கதை சர்ச்சைக்குள்ளதாக இருக்கலாம். கதை வந்து இது இருக்குது, இது இல்லை, இது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த கதையை படமாக மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லுவது எப்படி அப்படிங்கிறது kantara chapter one ரொம்ப அருமையாக. அது kantara ஃபர்ஸ்ட்லேயே அந்த முதல் படம் பண்ணும்போதே வந்து நிறைய பேர் ஏற்றுக்கிட்டாங்க. பட் இந்த படம் நான் ஒரு படி மேலே போயிட்டேன், நல்ல ஒரு மேக்கிங்கில் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அண்ட் இந்த படத்துடைய இந்திய சினிமா வரலாற்றிலே அப்படின்னு நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்ததை ஒருத்தர் பார்த்துட்டு நான் பண்ண அந்த வீடியோவை ஒரு இன்ஸ்டாகிராமில் பகிர்றார். ஒரு ஷார்ட்ஸாக, ஒரு சின்ன ஷார்ட்ஸாக கட் பண்ணி அவருடைய ஸ்டோரியில் போடுறார். Thank you அப்படின்னு போட்டிருந்தது யார் அப்படின்னு பார்த்து எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. உடனே அவர் கேட்டார், அப்படி எந்த சீனை பார்த்து நீங்கள் வியந்தீங்க அப்படின்னோன்னா நான் உடனே வந்து அவர் க்யூரியஸாக இருக்கேன் அப்படின்னு போட்டிருந்தார். அப்போ நானும் உடனே நானும் க்யூரியஸாக இருக்கேன், இதை இவ்வளோ தூரம் கேட்குறீங்களே, நீங்கள் யாரும் நான் தெரிஞ்சுக்கணும்னா, நான் தான் kantara படத்துடைய ஆக்ஷன் டைரக்டர் அர்ஜுன் ராஜ் அப்படின்னாரு. ஓ, அப்புறம் ஃபோனில் பேசினார், ரொம்ப ஹாப்பி அவர். அது என்ன சீன் சார் அப்படின்றப்ப நான் சொன்னேன் அந்த ரெஸ்ட் சீன். அப்போ அந்த ஃபைட்டில் வந்து அதை சொல்கிறேன், அந்த எடுத்து ரெண்டு பேரை துவ துவன்னு துவைச்சி எடுத்தேன் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாட்டு சீன் டமா டமா டமால் போட்டு அடிக்கிறது. அப்படி அடிக்கும் போது பார்த்தோம் சார் பிரம்மாண்டமாக. ஆனால் இந்த படத்தில் ஏற்கனவே ரிவ்யூவில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த படத்தில் வந்து அந்த முக்கியமான சீனை கன்னடத்துலேயே பேசிட்டாங்க, தமிழில் டப் பண்ணல அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சார் கன்னடம் இல்லை சார் துளு அப்படின்னார். எஸ், அது துளு. கன்னடத்தின் ஒரு பகுதி மக்களாக அவங்களுடைய கடவுள் வழிபாட்டில் அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜ் வந்து துளு. அவங்க அந்த துளுவில் தான் அந்த டைலாக் பேசியிருக்கிறாங்க. அது முக்கியமான காட்சி. அதாவது அந்த சாமி வரப்போகுது, அந்த சாமிகிட்ட பேசணும், அந்த இடத்துல துளுலையும் இன்னொரு இடத்துலையும் துளுவில் பேசியிருக்காங்க. ஏன் இதை துளுலேயே பேசுனாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை டப்பிங் பண்ணவங்கள்ட்ட கேட்கும்போது நான் கேட்குறேன், கீர்த்திவாசன் அவர் தான் வந்து டப்பிங் டேரக்டராக இருந்திருக்காரு காந்தாராவுக்கு தமிழில். சபரி அவங்க தான் டைலாக் இது பண்ணியிருக்காரு, கோஆர்டினேட் பண்ணியிருக்காரு. இதை ஃபுல்லாக ரைட்டிங் எழுதி ரிஷப் ஷெட்டி அவர்களே அதை வந்து மானிட்டர்லாம் கரெக்டாக பார்த்துட்டு ஓகே இந்த டைலாக்லாம் வைக்கலாம்னு சொல்லி ரொம்ப பக்காவாக டப்பிங் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அவர் கேட்கும்போது தான் சொன்னார், இல்லை அது வந்து கடவுளின் வணங்கும் பாஷைங்கனால அது துளுவில் அப்படியே இருக்கட்டும், அது அந்த மண்ணின் மொழி அப்படின்னாரு. It's an apt thing. அதுக்காக அதை அப்படியே மாற்றாமல் அப்படியே அந்த ஒரிஜினல் ஃபீல் வேணும், அந்த ஃபீல் இருக்கணும். அந்த மலைவாழ் மக்கள், அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த மொழி வந்து அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக அந்த லாங்குவேஜ் வச்சுருக்காங்க. It's wonderful thing. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஆக்சுவலாக என்னென்னா விக்கிபீடியாவில் போட்டாங்க. விக்கிபீடியாவில் என்னென்னா இப்போ தான் ரீசெண்டாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஆரம்பத்தில் போடல எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு போடல. ரிஷப் ஷெட்டி இந்த படத்தில் டியூல் ரோல் பண்ணியிருக்காரு. டபுள் ஆக்ஷனா எங்கே அப்படின்னு பார்த்தா, காந்தாராவில் ஒரு வயசான ஒரு ஒரு மாயக்காரன் ஒருத்தர் வரார். அந்த மாயக்காரன் வந்து ஒரு மாயம், அதான் அவர் அவர் வந்து அடிக்கடி மறைஞ்சு போயிடுவார். அந்த மாயக்காரனும் ரிஷப் ஷெட்டி தான். அந்த வயசான கெட்டப்லாம் போட்டு வர்றது ரிஷப் ஷெட்டி தான். ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ரிஷப் ஷெட்டிக்கு நமது குடும்பஸ்தான் மணிகண்டன் தான் வாய்ஸ் கொடுத்துருக்காரு தமிழ். மாயக்காரனுக்கும் தன்னுடைய வாய்ஸை கொஞ்சம் லைட்டாக மாற்றி மணிகண்டனே கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து நம்ம கீர்த்திவாசன் சொல்லும் போது தான் தெரியும். அவருடைய இன்டர்வியூ கூடிய சீக்கிரம் அது நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இதெல்லாம் அந்த படத்தில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் அண்ட் சர்ப்ரைஸான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது குரல் கொடுத்தது, இவர் டியூவல் ரோலில் வந்தது. அண்ட் இன்னொரு அழகான விஷயம் என்னென்னா, கர்நாடகாவில் தெரிஞ்சிருக்கும். எப்படி சார் அதை கண்டுபிடிக்க முடியும்னு ஒருத்தர் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் நான் ரிஷப் ஷெட்டி படமே ரெண்டாவது படம் தான் பார்க்குறேன், எனக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் பாதி பேர் தெரியுமான்னு தெரில. ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த படத்தில் வந்து ஒருத்தர் பண்ணியிருந்தாங்க. அது எந்த சீன் அப்படிங்கிறத படத்தை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அந்த சீன் வரும்போது அவரே அது கேள்வியே இருக்கும், ஒரு கேள்வி மாதிரி கேட்பார். அந்த ஷாட்டுக்கு அப்புறம் அவங்க வரமாட்டாங்க. அவங்க யார் என்னங்கிறத படத்தை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். சும்மா ஒரு சஸ்பென்ஸ் பிரேக், பேர் தெரியும்னு நினைக்கிறேன் கர்நாடகாவில். பட் தமிழ்னா தமிழில் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அந்த சஸ்பென்ஸ் கேரக்டர் யார், ஏன் வச்சார் அப்படிங்கிறது அது ரொம்ப நல்லா இருந்தது. அது உண்மையிலேயே அந்த விஷயம் பண்ணது ஒரு படத்தில் எப்படி இன்கார்பரேட் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதை அந்த இடத்துல பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு அந்த சிந்தனை வந்திருக்கணும், இங்கே பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது இல்லை, அதுவே கிரேட் ஸ்க்ரீன் பிளேல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அது அப்படி அப்படி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு ஷார்ட்டு ஒரு க்ளோஸு அப்படி வந்து இப்படி போயிடும். அப்போ அந்த அது எப்படி அதை பண்ணுறது, இதை பண்ணப்போ எனக்கு ரிஷப் ஷெட்டி மேலே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய மரியாதை, அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு ஸ்க்ரீன் பிளேயில் அப்படின்னு. அண்ட் அந்த படத்தில் வந்த ஃபைட்டு, கிளைமேக்ஸ் ஃபைட்டு, அது எல்லாமே நீங்கள் இப்போ நிறைய பேர் படம் பார்த்துப்பீங்க. ருக்மிணி வசந்துடைய கழுத்தை அப்படின்னு திருப்புறது, அப்போ எனக்கு தெரிஞ்சு ஜெயராம் சாரோடைய டைலாக் தான் இங்கே வருது, நீ மட்டும் ஏதாவது செஞ்சனா கழுத்து அப்படின்னு வரல. அந்த மாதிரி அவர் காமெடியாக சொன்ன ஒரு விஷயம் இல்லை, இல்லை கழுத்து அப்படி திருப்புறது அப்படின்வாங்க. அது வந்து எனக்கு ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஜெயராம் சார் வரைக்கும் நிறைய படங்களை பார்த்துருவோம், காமெடியான கதாபாத்திரம் நிறையா பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் இல்லை, ஜெயராம் சார் வந்து ஒரு ஒரு வில்லனிஸ்டிக் ரோல், வில்லனி வில்லன் தான், வில்லன் ரோல் வில்லன் ரோல் ஒண்டர்ஃபுல்லாக அதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ நான் வந்து இந்த படத்தை ரெண்டு வாட்டி பார்த்தேன், மூணாவது வாட்டியும் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து மேக்கிங்காக, மறுபடியும் சொல்கிறேன், கருத்துக்கள் வேறுபடலாம், கருத்துக்கள் பிடிக்காமல் கூட இருக்கலாம், ஒப்பாமல் இருக்கலாம். ஆனால் மேக்கிங்காக இந்த படத்தை எப்படி ஒரு ஒரு சாமி நம்பிக்கை உள்ள ஒரு ஒரு குலசாமியை வழிபடுவது, அதை எப்படி பண்ணணும், எப்படி வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே இருக்கணும், எந்த அளவுக்கு அந்த உணர்வுகள் நமக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்கு kantara அப்படிங்கிற படம் ஒரு எடுத்துக்காட்டு. அற்புதமான படம். இந்த படம் பேன் இண்டியா என்று நீங்கள் நிறையா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த படம் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில், மலையாளத்தில் இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் லோக்கான ஒரு படம் ஆல் ஓவர் இந்தியா பயங்கரமாக பேசப்படுது. அதுக்கப்புறம் kantara அப்படிங்கிற இந்த படம் பெரிய லெவலில் பேசப்படுது, பெரிய லெவல், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து பல பேருக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு விஷயம் என்னென்னா, எவ்வளோ கிராஃபிக்ஸ் யூஸ் பண்ணாலும் நூற்றி இருபத்தஞ்சி கோடியில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போல்லாம் சாதாரண படங்களுக்கே ஒரு நூற்றம்பது கோடி இரநூறு கோடி அப்படின்னு ஆயிடுது.
ஆனால் அவர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸில் இப்படி எடுத்திருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை எடுத்தால் பட்ஜெட் ஃபிலிம்னா அது kantara தான் அப்படின்னு சொல்லுவேன். So Kantara chapter one is a budget film. இது ஒரு லோ பட்ஜெட் படம் சார் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்த படம் தான் kantara. அண்ட் இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல் ஸ்க்ரீன் ப்ளே, கரெக்டான கோர்வையாக கொண்டு போனது. ஒரு டயலாக் தமிழில் பேசும்போது ஒவ்வொரு டயலாகும் அவ்வளோ தெளிவாக அவ்வளோ ஒரு கரெக்டாக இருக்கும். இப்போ டப்பிங் பண்ணோன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ kantara பார்க்காதவங்க இந்த படத்தை போய் கூடிய சீக்கிரம் பாருங்கள். குறிப்பாக வந்து ஃபிலிம் மேக்கர்ஸ் இந்த படத்தை பாருங்கள். எப்படி ஒரு ஷாட் வைக்கணும், எப்படி பண்ணணும், எப்படி ஒரு விஷயம் பண்ணணும். ஒரு சிஜி பண்ணாலுமே ஒரு சிஜி பண்ணாலுமே எங்கே எடிட் பண்ணணும், எங்கே கட் பண்ணணும், எந்த இடத்துல எது வரணும், எப்படி வந்து ஒரு கேமரா ட்ராலி எப்படி மூவ் பண்ணணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. நான் சொல்கிறதுல அது வந்து டெக்னிக்கலாக நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு எந்த சைட்லேருந்து எந்த சைடு மூவ் ஆகிறாங்க, எப்படி ஜூம் பண்ணுறாங்க, எப்படி வந்து ஜூம் பேக் பண்ணுறாங்க, ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு க்ளோஸ்அப் மிட் ஷாட் எப்படி வைக்கிறாங்க. நிறையா ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மிட் ஷாட்டாகவே எடுத்திருப்பாங்க. ஒரு ஃப்ரேம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், சினிமாங்கிறது ஒரு ஃப்ரேம். அந்த ஃப்ரேமுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறதான் மேட்ரு. ஃப்ரேமுக்கு வெளியில் என்ன வேணாலும் கார் ஓடலாம், பஸ் ஓடலாம், ட்ரெயின் ஓடலாம், என்ன வேணாலும். அந்த ஃப்ரேம் மட்டும் ஹிஸ்டாரிக்கலாக இருந்தால் வேறு. ஸோ அந்த ஃப்ரேமை எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. நான் இது வரைக்கும் ஒரு படத்தை பார்த்து ரிவ்யூ சொல்லியிருக்கேன். நான் ரிவ்யூ கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் சொன்னதில்லை. காரணம் என்னென்னா, இந்த படம் அவ்வளோ தூரம் பாதிச்சது ஒரு ஃபிலிம் மேக்கிங்காக. ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை பாகுபலி வந்தப்போ ரிவ்யூ கொடுத்தா நான் இதே மாதிரி தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு பாகுபலி எனக்கு பிடிக்கும். அந்த மேக்கிங் அந்த மேக்கிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கற்பனை கதையை ஒரு கற்பனை கதையை எஸ் எஸ் ராஜமௌலி அவர்களுடைய அந்த ஆங்கிள் ஆஃப் கேமரா எப்படி வைக்கிறார், எப்படி அந்த இது பண்ணுறாரு, ஒரு வீரன் எப்படி இருக்கணும். சமீபத்தில் ஒரு மேக்கிங் பார்த்தேன். அவர் வந்து அந்த வாளை எப்படி இப்படி சுழட்டி இப்படி அடிக்கணுங்கிற வரைக்கும் வந்து ராஜமௌலி சொல்லித்தரார். அந்த அப்படி மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படின்னோடனே அந்த கையை எப்படி வைக்கிறேன், இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம் அப்படிங்கிறதும் நாசர் சார் வந்து அந்த கையை இப்படி வச்சு நடிக்கிறதுலாம் சொல்லித்தரார். அந்த அளவுக்கு ரிஷப் ஷெட்டி இந்த படத்தில் ரிஷப் ஷெட்டி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒர்க் கல்ச்சர் கொண்டு வந்திருக்கார். உண்மையிலே அதுக்கு பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த படத்துக்கு ரிஷப் ஷெட்டிக்கு ஆஸ்கர் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நடிப்புக்காக. அண்ட் இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைக்கிறதுக்கும் ஏராளமான வாய்ப்பு இருக்கு. பல ஃபெஸ்டிவலில் இந்த படம் பேசப்படும், பல இடங்களில் பேசப்படும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஹாலிவுட்ல தெரில, ஒருவேளை அவங்க பார்த்துட்டு இது இல்லை இல்லை நாங்கள் தமிழ் எடுத்த மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். ஐ மீன் எங்கள் லாங்குவேஜில் எடுத்த மாதிரியே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த படத்துக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைக்கும் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில், நிறைய குறிப்பாக இந்தியாவில். அண்ட் ரிஷப் ஷெட்டி அவருடைய அடுத்த படம் எப்போ kantara அடுத்த பார்ட் வரும் அப்படின்னு எல்லாம் காத்திருக்காங்க. ஆனால் ப்ரௌஸ் பண்ணி பார்க்குறேன், அவர் ஷூட் பண்ண மாதிரியே தெரில.
இல்லைனா chapter two making, chapter two மிச்சம் இருக்குது, சாப்டர் த்ரீ வச்சுருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் எடுப்பார்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபிலிம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இந்த படத்தை தமிழில் எப்படி டப் பண்ணாங்கிறத கீர்த்திவாசன் அவர் நம்ம சேனலுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. How did Kantara works, காந்தாராவில் இந்த சர்ப்ரைஸ்லாம் என்னென்னு அவர் இந்த சர்ப்ரைஸை கொஞ்சம் பிரேக்கும் பண்ணியிருக்காரு. நான் சொன்னல இந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் ஒருத்தவன் தான், அது யாருன்னு. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பாருங்கள். அண்டு ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.